Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை மற்றும் இரவு வணக்கம். ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி தற்போது சரியாக ஆறு மணி அளவில் இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்திற்கு இனி வரக்கூடிய நாட்களில் வானிலை நிலவரம் எப்படி இருக்க போகிறது, மேலும் தென்மேற்கு பருவமழை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்கிறோம். இதுவரையிலும் muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். உடனடி அப்டேட்ஸுக்கு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சவுத்து தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தற்போதைய நிலவரப்படி மத்திய வங்கக்கடலிலிருந்து வட தமிழகம் இடைப்பட்ட பகுதிகளிலும் மும்பை மற்றும் புனே இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியுடன் இணைந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமான நிலையும் காணப்படுகிறது. இதன் இடைப்பட்ட தேதிகளில் இது இருக்கக்கூடிய டைமிங்கில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கடந்த நான்கு தினங்களாக இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழையை பொறுத்தவரையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் அடுத்த நான்கு தினங்களுக்கு ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், சென்னை அதன் புறநகர் பகுதிகளில் தினசரி பத்தொன்பதாம் தேதி வரையிலும் மாலை இரவு நேரங்களில் விட்டு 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 இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. இதனிடையே தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் வரையிலும் இடைப்பட்ட பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை இடிமழையாக பதிவாகி வருகிறது. மேலும் வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் வானிலை அமைப்பை பார்க்கிறதுக்கு முன்னாடி நமது சேனல் மூலயமாக ஒரு சிறிய விள
மறு நம்பர்லையும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம்.
விளம்பரத்தை பார்த்துருப்பீங்க. இப்போ வானிலை அறிக்கைக்குள்ளே போகலாம். தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக இடியுடன் கூடிய மழை மேற்கு மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் பெய்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு என்பது அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கு பரவலாக வட மாவட்டங்களிலும் தென் தமிழக மேற்கு மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களில் மினிமம் வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அப்பப்போது விட்டு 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 மதிய மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழையும் எதிர்பார்க்கலாம். அடுத்த ஐந்து தினங்களுக்கு பகல் நேர வெப்பநிலையின் காரணமாக மாலை நேரங்களில் உருவாகக்கூடிய வெப்பசலன இடிமழையின் காரணமாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது தென் தமிழகம், மத்திய தமிழகம், வட மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் தொடங்கி மதுரை இடைப்பட்ட பகுதிகளிலும், மதுரை இடைப்பட்ட பகுதிகள் தொடங்கி புதுக்கோட்டை இடைப்பட்ட பகுதிகளிலும், ராமநாதபுரம் மாவட்டம் இடைப்பட்ட பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. டெல்டா மற்றும் வட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் கிழக்கு மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் மத்திய தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் மத்திய வட உள் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழையும் அடுத்து வரக்கூடிய ஒரு நான்கிலிருந்து ஐந்து தினங்களுக்கு அடுத்த ஒரு வாரத்திற்கு நம்ம எதிர்பார்க்கலாம்.
தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும் இதே சூழ்நிலையில் நகரும். இதற்கு பிறகு இந்த தென்மேற்கு பருவமழை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரமடையும் எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக நீலகிரி மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் வரையிலும் ஒரு சிறப்பான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை ஜூலை மாதம் முழுவதுமே தீவிரமாக காணப்படும். ஆகஸ்ட் மாதங்களிலும் தீவிரமாக காணப்படுகிறது. ஆகஸ்ட் மாதங்களில் தமிழ்நாட்டிலும் நல்ல வெப்பசலன இடிமழையுடன் கூடிய ஒரு பருவமழை காலத்தில் பெய்ய வேண்டிய ஒரு மழையை ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பெய்யும். இந்த வருஷம் வந்து பருவமழை போன்ற ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாடு அளவில் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்ற பழமொழிக்கு இணங்க ஆகஸ்ட் மாதம் ஒரு சிறப்பான ஒரு மழை மாதமாக இந்த வருஷம் அமையும். இதைவிட குறிப்பாக செப்டம்பர் மாதம் இதைவிட அருமையாக ஆகஸ்ட் மாதத்தை காட்டிலும் செப்டம்பர் மாதம் மிக மிக அருமையாக அமையும். இந்த செப்டம்பர் மாதங்களில் தமிழகம் முழுவதுமே நல்ல ஒரு மழை எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று அக்டோபர் மாதத்திலும் இந்த வருஷம் நல்ல மழைப்பொழிவுகள் காணப்படும் தமிழகம் மற்றும் புதுவையில். குறிப்பாக அக்டோபர் முதல் இரண்டு வாரங்களில் சிறப்பான மழைப்பொழிவுகள் இருக்கிறது. முன் பருவமழை சிறப்பாக இருக்கிறது. பின் பருவமழை வடகிழக்கு பருவமழை பற்றி கடந்த ஒரு மூன்று தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இதை இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களை தவிர்த்து கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடி பகுதிகள், மத்திய வட உள் மாவட்ட பகுதிகளை தவிர்த்து டெல்டாவிற்கு தெற்கு பகுதி தொடங்கி தென்மேற்கு தொடர்ச்சி மலைகள் தொடங்கி தென் தமிழக பகுதிகளில் இந்த வருஷம் ஒரு வறண்ட வானிலை நிலவும். பருவமழை அந்த அளவிற்கு சிறப்பாக பொழியாது என்பதை நம்ம சொல்லியிருக்கிறோம். இது தற்போது ஒரு குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு சுற்றறிக்கை கூட கிடையாது. இது ஒரு தகவல். இப்படி இருக்கலாம், இன்றைக்கி நிலவரப்படி ஒரு ஃபோர்காஸ்டிங் பண்ணியிருக்கோம், அதில் இப்படி இருக்கலாம்ன்றதை நம்ம சொல்லியிருக்கோமே தவிர்த்து உறுதியாக இது நடக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம கேரண்டி கொடுக்கல. அது வந்து வானிலையை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ரெண்டு வகையான மாற்றங்கள் ஒரு வருஷத்தில் நடக்கிறது வானிலையை பொறுத்தவரையில். அதில் குறிப்பாக ஜூன் மாதம் தொடங்கி ஜூலை மாதம் வரையிலும் முதல் மாற்றம் நடக்கும். ஆகஸ்ட் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் இரண்டாவது மாற்றங்கள் நடக்கிறது. இதில் எப்போது நம்மளுக்கு இந்த இரண்டாவது மாற்றம் நடக்க போகிறது பற்றியும் முதல் மாதம் நட முதல் முறை நடக்க போகிறது பற்றியும் எப்போ தெரியும் அப்படின்னா, ஜூன் மாதத்தில் ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடியது மே மாதத்தில் தெரிந்துவிடும். அதுவே ஜூலை மாதத்தில் நம்மளுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி தான் நம்ம கரெக்டாக ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தான் ஒரு வடகிழக்கு பருவமழை பற்றி தெளிவாக பேச முடியும். அதற்கு முன்னாடியே ஒரு கருத்து வருதுன்னா அது நீங்கள் ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளலாம். அதுவுமே நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நாற்பத்தைந்து சதவீதம் மட்டும்தான் அந்த அறிக்கையில் உறுதி செய்யப்பட்டது வடகிழக்கு பருவமழை பற்றி. அப்போ நம்ம எப்போ உறுதி பண்ண முடியும்? ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இருபதாம் தேதிகளுக்கு பிறகு ஒரு சிறப்பு அறிக்கை என்பது வடகிழக்கு பருவமழையோட முதல் கட்ட அறிக்கையாக நம்ம வெளியிடுவோம். அந்த அறிக்கையில் தான் நம்ம தெளிவாக சொல்லுவோம். அதுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதங்களிலும் செப்டம்பர் மாதங்களிலும் அப்போது இருக்கக்கூடிய தன்மையை வைத்து ஆராய்ச்சி செய்யப்படும். ஆனால் முதல் அறிக்கை என்பது மிக மிக முக்கியமான அறிக்கை.
இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் தற்போது வரைக்கும் ஆய்வுகள் நடக்கிறது. இன்னும் வரக்கூடிய ஜூலை மாதத்தையும் தவிர்த்து, ஜூலை ஒரு மாதம் அடுத்த ஒரு மாதத்தை தவிர்த்து ஆகஸ்ட் மாதம் முதல் தமிழ்நாட்டில் சிறப்பான ஒரு மழைக்காலம் காணப்படுகிறது. ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள் இரண்டு மாதங்கள் குறிப்பிட்ட அறுபது நாட்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நீர்நிலைகளுக்கும் ஓரளவிற்கு நல்ல நீர் வரத்தையும் நிறைய இடங்களில் விவசாயத்திற்கு ஏற்பட்ட ஏற்பட விவசாயத்திற்கு ஏற்ற மழை, அதாவது நிறைய ம டெல்டா மாவட்டங்களில் காவிரி நீர் தேவைப்படாது, நல்ல ஒரு மழைக்காலமாக அமையப் போகிறது. குறிப்பாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் மழையின் காரணமாக விடுமுறை அளிக்கக்கூடிய வகையில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கனால இந்த வருஷத்தை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள் இரவு பகலாக தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய மாதங்களாக அமையப் போகிறது தமிழகத்திற்கு. அதுவே நவம்பர் டிசம்பர் மாதங்களில் புயல்கள் மட்டுமே இந்த வருஷம் இருக்க போகுது. குறிப்பாக நவம்பரை காட்டிலும் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பருவமழை மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. நவம்பரில் முதற்கட்ட மழை சரியில்லை. நவம்பர் மாதமே நம்மளுக்கு குறிப்பிட்ட அளவில் தமிழ்நாட்டிற்கு நன்றாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு இணங்க டிசம்பர் மாதம் ஒரு அருமையான மாதமாக அமையும் என எதிர்பார்க்கலாம். படிப்படியாக நவம்பரில் மழை தீவிரமடைந்து டிசம்பரில் நல்ல மழையாக இந்த வருஷம் பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதை உறுதி செய்வதற்கு ஜூலை மாதம் வரை ஆகலாம். இப்போது வரையிலும் என்னுடைய அறிக்கையின் அடிப்படையில் இந்த மாத இறுதி வரையிலும் தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக ஒட்டுமொத்த தமிழகத்திலும் விட்டு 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 ஆங்காங்கே ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைப்பொழிவும் மிதமான மழையும், தென் மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழையின் காரணமாக மிதமான மழையும், டெல்டா மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழையும், மத்திய தெற்கு மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் வடக்கு மற்றும் வடக்கு தென் தமிழக பகுதிகளிலும் மத்திய உள் தமிழக பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவுகள் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை ஜூன் மாதத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் மழை இல்லை என்கின்ற பேச்சுக்கு இடமில்லை. நல்ல ஒரு அளவுக்கு மழை விட்டு விட்டு பதிவே கொண்டே இருக்கும். ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் கூட தென் மாவட்டங்களையும் ஜூலை மாதம் நல்ல மாதமாக அமையும். அதேபோன்று வட தமிழகத்திலும் ஜூலை மாதம் சிறப்பான மாதமாக இடியுடன் கூடிய மழை மாதமாக அமைகிறது. டெல்டா மற்றும் மத்திய மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் சிறப்பான ஒரு மாதமாக தான் ஜூலை மாதம் அமைய போகிறது. ஒட்டுமொத்த அளவில் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் இந்த ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் தமிழ்நாட்டில் நல்ல மழை இருக்கிறது. இந்த இப்போ நம்ம இன்னைக்கிலிருந்தே எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வரைக்கும் ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் சிறப்பாக அமைய போகிறது தமிழகம் மற்றும் புதுவையில். இதில் குறிப்பாக விட்டு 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 பெய்யக்கூடிய மழையாகத்தான் இருக்கும். வலுவான மழை என்பது ஆகஸ்டிலிருந்து, அதாவது எல்லா பகுதிகளிலும் வலுவான மழை என்பது ஆகஸ்ட் மாதம் முதல் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதம் வரை வரை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weather man YouTube சேனலுடன். நாளை காலை ஒரு விரிவான அறிக்கையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.